அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்றைக்கு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி வானிலை நிலவரம்.
மார்கழி மாதம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் ஐக்கானை அழுத்தி ஆலே எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உண்மையானதாக இருந்துச்சுன்னா உறவினருக்கு நண்பருக்கு சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள். ரைட்டுங்களா? லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? இப்போ வந்து வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். சென்னை முதல் குமரி வரை மிக கனமழை வாய்ப்பு. நேற்று காலை 91B நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது. உச்சக்கட்ட குழப்பத்தில் வானிலை மாதிரிகள். நிச்சயமான ஒரு குழப்பத்தில் வானிலை மாதிரிகள் இருக்குதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது இந்த இடத்துக்கு தான் போகணும்னு சொல்கிறதுக்கு யாராலையும் முடியாது அப்படிங்கிற நிலமையில தான் இப்போ இருக்குது. இந்த அரபிக்கடலில் 90B போச்சுல்ல, அது போய் ஒரு சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அது அதனால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. மேக குவியல்கள் அதிகமாக இருக்குது. இது வந்து இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை தொடங்கிடுச்சு. இந்த மழை வந்து தொடங்கி பெய்ய போகுது. இது கரை கடக்குமா கடக்காதா, தாழ்வு மண்டலமாக ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் பெரிய கன்ஃபியூஷன். அதில் வந்து பெரிய குழப்பங்கள் நிலவுது. ஏன்னா அரபிக்கு உயர் அழுத்தம், பசிபிக்கு உயர் அழுத்தம், இந்த மேற்கத்திய கலக்கம் மூணு சேர்ந்துக்கிட்டு அந்த சுழற்சியை அலக்கழிக்கிறதாக சொல்லுது. ஒரு கணிக்க முடியல. அதுதான் உண்மை. ஆனாலும் என்னுடைய கணிப்புப்படி நான் ஒரு வெதர் மாடலை நம்புகிறேன். மாடல்னு சொல்ல முடியாது, அது ஒரு தனியார். அவங்கள்ட்ட சொன்னதுக்கு, அது பேடி சேனல், அது அவங்கள்ட்ட சொன்னது அவங்க வந்து இல்லை, இது எங்கே சுற்றி எங்கே வடக்க போகும், அதாவது சென்னை வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அது புயலாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மேற்கத்திய கலக்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணிடாது, அதனால் அது அப்படியே போய் 2-3 நாள் அங்கேயே, அதாவது நான் சொல்லுவேன்ல, அரேபிய உயர் அழுத்தமும் இந்தோனேஷிய இப்போ இந்தோ பசிபிக் உயர் அழுத்தமும் சேர்ந்து அதை கட்டி போட்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் விடாமல் ஒரு இடத்துல நின்று முண்டி முண்டி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி பார்க்கும். பார்த்துட்டு கடைசியில் அது டெல்டா கரையில் தரங்கம்பாடி பரங்கிப்பேட்டை இடையே, திரும்பவும் சொல்கிறேன், தரங்கம்பாடி பரங்கிப்பேட்டை இடையே கரை கடந்து அது வந்து அரபிக்கடலுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக ஆனாலும் ஒரு தாழ்வு பகுதியாக வலு குறைந்து அரபிக்கடலுக்கு போகும்னு சொல்லுது. ஆனால் மாடல்களை பார்த்தீங்கன்னா அது குழப்புற குழப்பு இருக்குங்களா. இங்கேருந்து வந்து எல்லாமே விசாகப்பட்டினத்துக்கிட்ட தான் கிட்டேயே வருது. அதனால் சில மாடல்கள்லாம் மழையே பெய்யாது அப்படின்னு காட்டுது. ஆனால் வந்து இப்போ மழை தொடங்கிடுச்சு. ரைட்டுங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதாவது வந்து இப்போ டிஸ்டன்ஸு கிட்டத்தட்ட 300 சொச்சம் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், டெல்டா கிட்ட அது இருக்க வேண்டியது 572ன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து அதை சூம் இடத்துல காட்டுறேன் பாருங்கள். அது வந்துடுச்சு. அதனால் வந்து இப்போயே மழையை தொடங்கிடுச்சுன்னா கிட்ட போக போக நேற்று இரவே, நேற்று மாலையே, அதாவது இப்போ விடிய காலையில் பண்ணிகிட்ருக்கேன், நேற்று இரவே ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என் நண்பர் தென்காசிலேருந்து, ஒரே தூரலாக வந்துட்டுருங்க ஒரு மணி நேரம் என்னங்க அப்படின்னு கேட்டார். அது அந்த மேற்கே போன 90 பிஆவில் இருக்குமான்னா இல்லை, இந்த தான் 91 பிஆவில் தான் 532 கிலோமீட்ரு இருக்குது ஜூம் இடத்துல எடுத்தது. நான் இரவு எடுத்தப்போ அது வந்து 30 கிலோமீட்ரு விண்டு ஸ்பீடு, ப்ரெஷர் வந்து 1006, அதாவது வந்து ஐசோபார் வந்து 1013, இப்போ வந்து 1006 இருக்குது. ரைட்டுங்களா? அதனால் இது டெல்டா கரையோரங்கள் தான் இருக்க போது 3 நாள் நின்று மழையை தரப்போகுது. சென்னை, அதாவது தெற்காந்திரா முதல் கன்னியாகுமரி வரை எல்லா மாவட்டங்களையும் மழை. இதில் வந்து கோடியக்கரை முதல் கடலூர், சென்னை வரைக்குமே நல்ல மிக கனமழை, அதி கனமழைலாம் இருக்குது. ஆனால் இது ஆசிலேஷன் இருக்கிறப்போ ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல குறைச்சலாம் இப்படி பெஞ்சிட்ருக்கும். ஆனால் மழை விடாது, மழை தொடர்ந்து பெய்யும். ரைட்டுங்களா? இதை பற்றி ஒரு கட்டுரை ஒன்று படிச்சிருவோம். ரைட்டுங்களா? காற்று, அதாவது கடற்கரை நோக்கி பயணித்து வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்சமயம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது LPA low ப்ரெஷராக வலுவடைந்திருக்கிறது. தற்சமயம் சென்னைக்கு கிழக்கே ஒரு 600 சொச்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மணிக்கு 25 கிலோமீட்டர் இந்த வேகத்தில் இது வடக்கு வடமேற்கு திசையில் பயணித்து வருகிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு அளவுக்கு போங்காட்டியும் தெற்கு தென்மேற்கு திசையில் வடக்கேந்து பயணிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா அவ உண்மைத்தன்மை அப்போ தானே தெரியும். ஏன்னா இது நடந்தால் மகிழ்ச்சி, இல்லாட்டினா பயிற்சி, அவ்வளோதான் என்னுடைய இது. இது மேலும் வடமேற்கு திசையில் தொடர்ந்து பயணித்து தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி வரும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வடகடலோரம்னா நம்மளாம் சேர்த்து தான், டெல்டாலாம் சேர்த்து தான். மேற்புற காற்றின் வேகம் குறைவாகவும், அதாவது லோ மாடரேட்டர் வெர்டிகல் விண்ட்ஷியர், கடற்புற வெப்பம் அதிகமாகவும், சி சர்ஃபேஸ் அதாவது SSTன்னு சொல்லுவோம்ல, அது 26 டிகிரியாக இருப்பதால் இது இன்னும் அடுத்த நிலைக்கு வளர்ப்பெற, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வெல் மார்க்கடு லோ ப்ரெஷர், அதாவது WMLன்னு சொல்லுவோம்ல, அதன் பயணத்தின் போது இன்னும் சில மணி நேரங்களில் மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நேற்றைய 16/12 காலை 8 இந்திய நேர நிலைப்படி கணிதம் வானிலை கணிப்புகளின்படி நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் அனைத்து வானிலை மாதிரிகளும் ஒன்றுபட கூறுவது இன்றைய காற்றழுத்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதி சுழற்சி 16ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு தாழ்வு பகுதியாக மாறும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 8:30 மணிக்கு ஆயிடுச்சு. கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு 3 மணி நேரம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வடமேற்கு திசையில் பயணிக்கும் போது இன்னும் சற்று வலுவடையக்கூடும். அது அவங்களுடைய கணிப்பு அப்படியே சொல்கிறாங்க. இந்திய வானிலை ஆய்வு மாதிரிகளான IMD, GFS, IMD, GEFS ஆகியன 17ஆம் தேதி இன்னைக்கு தான் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வடிவடையலாம்.
என்றும், என்கம் ரீஜனல் மாடல் நமது இந்தியாவுக்கு என்ற பிரத்யேகமான மாதிரி NCUM, அதாவது NCUM அதுக்கு பேர், 18ஆம் தேதி அது புயலாக மாறும் என்றும், ECMWF ஐரோப்பிய மாடல் துல்லியத்துக்கு பெயர் போனது இதே காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடையாமல் தொடர்ந்து பயணிக்கும் என்றும், NCEP அது GFS மாதிரி மாதிரி ஒரு தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து அதன் பாதையிலிருந்து வளைந்து வடக்கு வடகிழக்கு, அதாவது வந்து ரீகர்வேட்டர் நோக்கி செல்லக்கூடும் என்கிறது. அனைத்து மாடல்களின் கூற்றுப்படியும் இந்த தாழ்வு பகுதியானது குறைந்தபட்சம் அடுத்த நிலை நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் மண்டலம் வரை வலுவடையலாம். இதன் வழித்தடத்தில் தமிழ்நாட்டின் வட கடலோர பகுதிகளுக்கு நெருக்கமாக வரும் வாய்ப்பு அதிகம் என்பது தெரிகிறது. நான் வரலாறுலாம் அவன் சொல்லலை, அதுவும் வடகடலோரம் போகும், ஆனால் திரும்பி தென்மேற்காக நகர்ந்துரும் தான் சொல்கிறேன். இனி தற்சமயம் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் வர இருக்கும் விருந்தாளிகள் குறித்து பார்ப்போம். அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பற்றி சொல்ல வராங்க. பிறகு இவர்களின் வருகை எவ்வாறு எதிர்கால வானிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளன என்பதையும் காணலாம். இந்தியாவின் வடக்கு வடமேற்கு பகுதிகளில் தற்போது குளிர்காலம் நிலவி வருகிறது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானிலும் இப்போது குளிர்காலம். இந்நிலையில் மேற்கு பகுதியின் மெடிடரேனியன் கடல், காஸ்பியன் கடல் ஆகியவற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கொண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்தியாவை நோக்கி கிழக்கு திசையில் பயணித்து வருகின்றன. இவற்றை மேற்கில் இருந்து வரும் சஞ்சனங்கள், அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்சஸ் என்று கூறப்படுகிறது. இது அதுக்கு பேர் அங்கே மேற்கே கிழக்கேருந்து வருது இல்லைங்களா? கிழக்கேருந்து வர்றதுக்கு பேர் வந்து கிழக்கு திசையிலேருந்து வருது, அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு மேற்கேருந்து கிழக்க வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு அதுக்கு பேர். இவ்வாறு இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நாடுகளின் குளிர்காலத்தில் ஒரு மாதத்திற்கு 5 முதல் 10 முறை இத்தகைய சஞ்சலங்கள் பயணம் சேர்ந்து வந்து மழையை தருகின்றன. இவ்வாறு 2013ஆம் ஆண்டு தென்மேற்கு பருவ காலத்தில் இந்தியா நோக்கி வந்த மேற்கத்திய சஞ்சலமும் இங்கு உத்தரகாண்ட் பகுதியில் நிலை வந்த காற்றழுத்த தாழ்வடையும் ஒன்றிணைந்து அதிதீவிர கனமழையை பொழிந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். இவ்வாறு இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பெருமழையை ஏற்படுத்துவதை ஃபுஜிவாரா விளைவு, ஃபுஜிவாரா எஃபெக்ட் என்று அழைக்கிறார்கள். இப்போது மேற்கிலிருந்து வரும் சஞ்சலங்கள் காற்றழுத்த தாழ்வு நிலையை பெரும் பள்ளமாக தன்னகத்தே கொண்டு வந்து இந்தியாவின் தீபகற்பகத்தில் தள்ள இருக்கின்றன. இது இன்னும் 2 நாட்களில் நிகழக்கூடும். இந்நிலையில் ஏற்கனவே வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு இந்த மேற்கிலிருந்து தெற்கு தென்கிழக்கு நோக்கி வரும் காற்றழுத்த தாழ்வு பள்ளத்திற்கும் இடையே தொடர்பு ஏற்படலாம் எனவும் வாய்ப்பு இருப்பதால் நமது வானிலை கணிப்புகளில் பல மாற்றங்கள் இந்த ஒன்று கூடல், அதாவது interaction between western disturbance and low pressure area செய்யக்கூடும். இவ்வாறு மேற்கத்திய சஞ்சலமும் ஏற்கனவே நிலவும் புயல் சின்னமும் சந்திக்கும் போது பின்வரும் விளைவுகளில் ஒன்று நிகழலாம். அதாவது 1 டைனமிக் கப்ளிங் மற்றும் ஓர்டெக்ஸ் மெர்ஜிங், அதாவது இரு புயல் ஒன்றிணைவது நிகழ்வு. இரு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளின் மையம் ஒன்றாங்கி சேர்ந்து சுற்றுவது. ஜெஸ்ட்ரீக் எக்டைடேஷன், அதிவேக காற்றின் வருகையால் வலுவடைதல். அதாவது மேற்கிலிருந்து வரும் சஞ்சலங்கள் தன்னகத்தே மேற்புற வளிமண்டலத்தில் வேகமான காற்று சுழற்சியை கொண்டு வரும். இதை ஜெட் ஸ்ட்ரீம் என்கிறோம். இத்தகைய வேகமான காற்று கடல் பரப்பில் இருந்து 30,000 அடி உயரத்தில், கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருங்க. அதனால தான் வந்து இந்த கீழே இருக்கிறது மேலும் ஒன்றும் சேராதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிற ஒரு மாதிரி சொல்லுது. அது வந்து இங்கே தான் வரும்னு சொல்லுது. ரைட்டுங்களா? புயல் சின்னம் அதை காற்றை எடுத்துக்கிட்டு புயல் சின்னம் வேகமாக தீவிரமடையக்கூடிய, என்னங்க இப்போ 10 கிலோமீட்டர் மேலே இருக்கிறது 3 கிலோமீட்டர் எப்படி வந்து எடுக்கும்? அது எடுக்காது. ரைட்டு, அதை வேண்டாம். அவங்க அறிக்கையில் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஈரப்பதத்தை இடமாற்றிக்கொள்வது, moisture exchange between two systems. சில நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் ஈரப்பதத்தை மேற்கத்திய சஞ்சலங்கள் பெற்றுக்கொள்ளும். சில நேரங்களில் மேற்கத்திய சஞ்சலங்கள் கொண்டு வரும் ஈரப்பதத்தை காற்றழுத்த தாழ்வு பகுதி பெற்றுக்கொள்ளும் நிலையும் ஏற்படலாம். முன்னது நிகழ்ந்தால் நமக்கு மழை குறைவாகி நமக்கு வடக்கே மழை அதிகமாக கிடைக்கும். பின்னது நடந்தால் நமக்கு மழை மிக அதிகமாக கிடைக்கும். இந்த வகையில் மேற்கத்திய சஞ்சலங்களின் வருகை ஏற்கனவே நிலவரும் புயல் சின்னத்தை வலிவடை செய்ய கதைகளும் உண்டு. நிறைய மழையை கொண்டு வந்த கதைகளும் உண்டு. இந்த மழை நிகழ்வு நமக்கானதா அல்லது ஆந்திரா ஒடிசா பக்கமா என்பதை கணிக்க இன்னும் ஓரிரு நாள் ஆகலாம் போலிருக்கிறது. அடுத்து மேலிருந்து கீழ் நோக்கி வரும் சந்தலமானது தற்பொழுது, அதாவது மேற்கத்திய கடக்கம் தற்பொழுது கீழிருந்து வடமேற்கு என மேல் நோக்கி வரும் புயல் சின்னத்தை சற்று வளையச் செய்து வடக்கு வடகிழக்கு நோக்கி திருப்பி விடவும் வாய்ப்பு உள்ளது. அதான் அந்த படம். இவையெல்லாம் மேற்கத்திய சஞ்சலமும் இப்போது நம்மை நோக்கி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் சரியான நேரத்துக்கு வந்து ஒன்று சேர்ந்து சந்தித்து கொண்டால் நடக்க இருக்கும் கணிப்புகள். இதையே பல மாதிரிகளும் சுற்றி சுற்றி விக்ஸ் என்று எழுதி காட்டுகின்றன. கூடவே நமது தென்னிந்திய தீபகத்துக்கு மேற்கே அரேபிய பகுதிகளில் உயர் அழுத்தம், அரேபிய ரிட்ஜு மேடு, அதுக்கப்புறம் வந்து பசிபிக் ரிட்ஜு ரெண்டு இந்த பக்கம் இருக்குது. இதன் விளைவாக காற்றழுத்த தாழ்வு பகுதி இரண்டு மேடுகளுக்கு நடுவே விரைவாக நகர்ந்து செல்ல வழி இல்லாமல், நான் சொன்னல கயிறு கட்டி இருக்கிற மாதிரி, சற்று நீண்ட நேரம் தமிழ்நாட்டின் வட கடற்கரை ஆந்திர கடற்கரை நின்று ஆந்திர கடற்கரை போவாதுன்னு நான் சொல்கிறேன். வாய்ப்பு இருப்பதாகவும் மாடல்கள் காட்டி வருகின்றன. இனி அடுத்த இரண்டு கணிப்புகள் மாடல்கள் எவ்வாறு தொடர்ந்து மாறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது அதிகாரப்பூர்வ வானிலை கணிப்புகளை வைத்து எனது பார்வை இன்று இரவு தொடங்கி அந்த 2 நாட்களுக்கு வட தமிழ்நாடு கரையோரத்தில் மழை பொழிவு இருக்க போகிறது. நான் சொல்கிறேன் பாருங்க, அப்படி சுற்றி வந்து சுற்றி தமிழ்நாடு கரைக்கு வருதுன்னு நான் சொல்கிறேன். அது எவ்வளோ நாட்கள் நீளும் என்பது மாற்றங்களை வைத்து, வானிலை மாற்றங்களை வைத்து தான் தெரியும். இதை கணித்தே இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றைக்கு மற்றும் மறுநாள் ஆகிய தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துள்ளது. மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட். மேலும் குறிப்பாக வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களான KTCC என அழைக்கப்படும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, அதிலும் குறிப்பாக வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களான KTCC எனக்கப்படும் காஞ்சி, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி வரை ஆரஞ்சு அலர்ட். நான் என்ன சொல்கிறேன், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் இதெல்லாம் கொடியவரை வரைக்கும் சேரும்னு நான் சொல்கிறேன். வடகடலோரத்துக்கு உட்புறம் உள்ள மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், மயிலாடுதுறை வரை கனமழை எச்சரிக்கை விடப்படுகிறது. இன்வெஸ்ட் 91Bயின் நகர்வுகளை கவனிப்போம், உற்று கவனிப்போம். ரைட்டுங்களா? இதுதான் அந்த அறிக்கை. இது என்னென்னா ஒரு அளவுக்கு நீங்கள் நிதானமாக 2 வாட்டி இதை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, மாடல் ஏன் எதிர்பார்க்குது, ஏன் அவ்வளோ சுத்தலில் விடுதுன்னா, 8 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள அந்த ஜெட்ஸ்ட்ரீம் காற்று வந்து இந்த 3.5 கிலோமீட்டருக்கு மேலே உள்ள இந்த புயலை பிடிச்சி இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது நடக்க போகிறது இல்லை. இழுக்கலாம் அரேபிய ரிட்ஜு, பசிபிக் ரிட்ஜு ரெண்டு மட்டும்தான். இது வந்து மாடல் வந்து நம்ம ECMWF அதில் வந்து இந்த மழை உடைய திரட்சி மாடல் வந்து பார்த்திங்கன்னா டெல்டாவெலாம் கடுமையான மழை இருக்கிறத காட்டுது. அதனால் அவங்களும் ஒரு ஒத்த கருத்துக்கு எந்த மாடலும் வரலைங்க இது வரைக்கும். அதனால் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு மேலே இழுக்குது, அதனால் வந்து ஜெட்ஸ்ட்ரீமால் இது மேலே தூக்கிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு குழப்பமான ஒரு பெரிய பயிற்சிக்கான இடம். இப்போ நடக்கிற வானிலை நிகழ்வு அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. என்ன நடக்கிறதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் தெளிவாக சொல்லக்கூடியவங்க ஒருத்தவங்களுடைய வானிலை ஆராய்ச்சி மையம் ஏற்கனவே சொல்லிடுச்சு, எங்களுக்கு அறிவியல் தகவல்கள் சரியாக கிடைக்கல, எங்களால் சொல்ல முடியாது. முதல்ல இந்திய அரசாங்கம் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி வானிலை தகவல்களுக்கான அந்த சரியாக பெறத்துக்கான முன்னேற்பாடுகளை செய்யணும். அதற்கான ஆராய்ச்சிகளை செய்யறதுக்கு வந்து வழி நடத்தணும் எல்லாரையும். ரைட்டுங்களா? அதற்கான ஒரு பட்டப்படிப்பே தொடங்க வேண்டியது அவசியம் என்பது. ஏன்னா காலநிலை மாற்றம்ங்கிறது எங்கேயோ போயிட்டுருக்கு. இன்றைக்கி கூட போட்டிருந்தாங்க, மயிலாடுதுறையெல்லாம் வந்து ஒரு டேஞ்சர் ஜோனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு. அதெல்லாம் பார்த்தா கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வறட்சி, வெள்ளம், காலநிலை மாற்றம் வந்து சின்னோண்டு விஷயமா சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு வந்து 5E 4லாம் போட்டுட்ருக்கோம்ல, BS4, BS2, BS3, BS6ன்னு போயிட்டுருக்குல்ல, அதெல்லாம் உண்மை தான். அதெல்லாம் அதுக்கு வந்து அப்போ நமக்கு தெரியல என்னையா BS4 BS6ன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதனுடைய இது தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் காலநிலை மாற்றங்கிறது பெரிய விஷயம். இப்போ வந்து நடக்கிற இந்த வானிலையை பற்றி நம்ம சொல்ல போனோம்னா, இது வந்து தமிழ்நாட்டை தாண்டி அந்தாண்ட போக போகிறதில்ல, இங்கே தான் கரை கிடக்கும். அடுத்தது வந்து 22, 23, 24 இன்னொரு நிகழ்வு, அதுவும் வந்து நம்ம மன்னார் விளையாட்டை வந்து மழை தரைய போகுது, தொடர் மழை இருக்க தான் போகுது. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.